காஞ்சிபுரம் மாநகராட்சிக்குட்பட்ட ஐயப்பன் நகர் ஸ்ரீ அய்யனார் கோவிலில் நற்றுணைநாதர் சிவனுக்கு 15 ஆண்டுகளுக்கு பிறகு இன்று வெகு விமர்சையாக நடைபெற்ற மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது.
போற்றி விண்ணும் நிலனும் தீயானாய் போற்றி.
கும்பாபிஷேகம் காண சுற்றியுள்ள பகுதியில் இருந்து ஏராளமானோர் பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
சிவமே போரூர் என்று தேற்றி என்னை சிவவேணி சிகரத்தில் ஏற்றி சிவமாக்கி கொடுசூர சினத்தையும் மூடசம்.
காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே ஐயப்ப நகர் பகுதியில் உள்ள ஸ்ரீ அய்யனார் வளாகத்தில் உள்ள நற்றுணைநாதர் ஈஸ்வரர் சிதலமடைந்து இருந்த நிலையில் கோவில் நிர்வாகி சார்பில் கோவில் புனரமைப்பு பணிகள் நிறைவடைந்த நிலையில் 15 ஆண்டுகளுக்கு பின் பூரண கும்ப மகா கும்பாபிஷேகம் இன்று நடைபெற்றது.
அகைத்தாய் போற்றி கைலை மலையாய் போற்றி கமையாகி நின்ற கனலே போற்றி.
நான் வரும்போது என்ன வேணும்? காலி சொம்பா? அப்ப யாரு பொருளா காலி சொம்பு வேணுமா? நம்ம
பெருமான்.
இத்திருக்கோவிலில் இன்று மகா கும்பாபிஷேக விழாவானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவையொட்டி கோவில் அருகாமையுள்ள வளாகத்தில் யாகசாலை அமைக்கப்பட்டு பூஜை, கோபூஜை, லக்ஷ்மி ஹோமம், விசேஷ திரவிய ஹோமம், பூர்ணாகதி நடைபெற்று இன்று காலை கஜபூஜை, அஸ்வ பூஜைகள் செய்து மகா பூர்ணாகதி தீபாராதனைகள் நடைபெற்றது.
பிறருருவம் தம்முருவும் தானேயாகி நெறிமலையாய் நின்றாகி நாரையாகி
அதன்பின் ராஜகோபுரம் விமானங்களுக்கு பல்வேறு நதிகளில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகமானது வெகு விமர்சையாக நடைபெற்றது.
பகிரமுமாய் மாணிக்கம் தானேயாகி கண்ணாகி கண்ணுக்கோர் மணியுமாகி தலையா
அதன்பின் அருள்மிகு ஸ்ரீ நற்றுணைநாதர் ஈஸ்வரன் சுவாமிக்கு சிறப்பு தீப தூப தீபாராதனைகள், சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது.
குறை கடந்தோர் கோமானுமாய் நீரேற்ற மேனியாகி தீயாகி நீராகி.
இந்த கும்பாபிஷேக பெருவிழா காண மேலும் சுற்றியுள்ள பல்வேறு பகுதிகளில் இருந்து பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். கும்பாபிஷேகம் நடைபெற்ற கலசத்தில் ஊற்றப்பட்ட புனித நீரை பக்தர்கள் தெளித்துக் கொண்டனர். பொதுமக்கள் அனைவருக்கும் அருட்பிரசாதங்களும் அன்னதானங்களும் வழங்கப்பட்டது. மகா கும்பாபிஷேக பெருவிழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் விழா குழுவினர் வெகு சிறப்பாக நடைபெற்றது.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம். இவையனைத்தும் நிறைந்து ஆராதல் குரு.